எல்லா வீட்லேயும் இப்படியா நடக்கும்? நானும் பொறுமையா இருக்கணும்னு தான் பார்க்குறேன், ஆனால் முடியலை. ஆஃபீஸ் விஷயமா டூர் போக வேணான்னு சொல்லலை, ஆனால் ஞாயிற்றுக்கிழமையாவது வீட்டில் குடும்பத்தோட இருங்கன்னு தானே சொல்கிறேன். சுதா அடுப்பில் பாத்திரத்தை எதையோ கிளறியபடியே புலம்புவது காதில் விழுந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ரமணிக்கு சகல வார்த்தையும் நன்கு கேட்டும் பேப்பர் படிப்பதில் மும்முரமாக இருந்தான். கம்பெனியின் மார்க்கெட்டிங் மேனேஜராக தென்னிந்தியாவுக்கு பொறுப்பு ஏற்றுக்கொண்டதிலிருந்தே இப்படிதான் ஹைதராபாத், பெங்களூர் என்று ஒவ்வொரு ஊராக போய் நிறைய பேரை பார்த்து பேச வேண்டியிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். நான் போய் பேசி முடிகிற மாதிரி வேற யார் போனாலும் வேலை நடக்காதுன்னு சொன்னாலும் சுதா புரிந்து கொண்டார் போல தெரியவில்லை. இப்பவும் அப்படிதான். இந்த புதன்கிழமை கிளம்பி பெங்களூர் போய் அடுத்த செவ்வாய்தான் சென்னை திரும்புவதாக பிளான் அதை சொன்னான். மற்ற நாள்னா பரவாயில்லை, ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்க வெளியூர்ல இருந்தா நாங்க என்ன பண்றது, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். சுதா முனகுவதற்கு முற்றுப்புள்ளி வைத்தார் போல இருந்தது. கல்யாணமாகி 10 வருஷத்தில் நிகழ்னு 7 வயசுல ஒரு பையனும் சுமானு 3 வயசுல ஒரு பெண்ணும் பிறந்து ஏதோ இப்பதான் நடந்த மாதிரி இருந்தது ரமணிக்கு. இவ ஏன் தான் இப்படி கல்யாணமான ஜோடி மாதிரி வீட்டுல ஞாயிற்றுக்கிழமைனா கட்டாயமா இருக்கணும்னு சொல்றாளோ? ரமணி பேப்பர் படித்து முடித்துவிட்டு ஆபீஸ் போக எழுந்தான். சென்ட்ரலின் கூட்டத்தில் ரமணி நீந்தி ஒரு வழியாக பிருந்தாவனில் ஏறி உட்கார்ந்தவுடன் சுதா சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. மேலாக ஸ்வெட்டர் வச்சிருக்கேன், ட்ரெயின்ல குளிர்னா போட்டுக்கோங்க. பேப்பர் பையனும் பிஸ்கட் ட்ரேவும் ஜன்னல் வழியே தெரிந்தார்கள். என்னதான் பிளேன்ல பறந்து சீக்கிரமா போனாலும் ரயில்ல பயணங்கிறது ஒரு ரம்யமான சுகம்தான் ரமணி மனதில் நினைத்து கொண்டான். ரயில் மெதுவாக வேகம் எடுக்க தொடங்கியது. அட கடவுளே, ஸ்வெட்டர் மறந்துட்டேன் போல இருக்கே. அருகில் இருந்தவர் குரல் கேட்டு திரும்பி பார்த்தான் ரமணி. அவருக்கு ஒரு 40 வயது இருந்தால் ஜாஸ்தி. மெல்லியதாய் கண்ணாடி அணிந்திருந்தவரை பார்த்தால் மிக நல்ல சுபாவமாக தோன்றியது. வளவளவென்று இப்பவெல்லாம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கூடுவாஞ்சேரியில கூட நிக்கிறதாம் என்று கதை அளக்கும் ராகமாக தெரியவில்லை அவர். என்னோட சால்வை போத்திக்கோங்க சார், சுதா எடுத்து வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். ரமணி உடனடியாக பெட்டியை திறந்து எடுத்து கொடுத்தான். இல்லை பரவாயில்ல, கொஞ்ச நேரம்தான் அவர் தடுத்தார். அதனால என்ன, குளிர் ஜாஸ்தியா இருக்கு, உங்களுக்கு கஷ்டமா இருந்தா நான் வேணா ஒரு 2 ரூபாய் சார்ஜ் பண்றேன் இறங்கும்போது என்று சொன்னான்.
கொடுத்தா போதும். ரமணி சிரித்துவிட்டு அவரிடம் சால்வையை கொடுத்தான். Thanks sir, அவசரமாக கிளம்புனதுனால மறந்துட்டேன். இந்து இருந்திருந்தா சொல்ல வந்ததை பாதியில் நிறுத்தினாள். பாருங்க, இன்னும் நம்ம சார்லேயே இருக்கோம். என் பேர் ரமணி. அவர் நிறுத்தியதை கவனிக்காதது போல கை கொடுத்தான் ரமணி. நான் வெங்கடேஷ். நீங்க பெங்களூரா என்று கேட்டார். இல்ல, சென்னை தான். கம்பெனி விஷயமா ஒரு வாரம் பெங்களூர் போறேன். நீங்க என்று கேட்டான். நானும் சென்னை தான். ஆஃபீஸ் வேலையா பெங்களூர் போயிட்டு 2 நாள்ல திரும்பிடுவேன் என்று அவரும் பதில் சொன்னார். நீங்க பரவாயில்ல வெங்கடேஷ், வீக்கெண்ட் குடும்பத்தோட இருக்கலாம். என் பொண்டாட்டிக்கு அதுதான் கஷ்டமா இருக்கு. வாரத்துல கிடைக்கிறதே ஒரு நாள், அதுலயும் நீங்க ஒரு ஊர்ல, நான் ஒரு ஊர்லயும், குழந்தைகளும் ஒரு ஊர்லயும் புலம்பரா ரமணி சொன்னான். அவங்க சொல்றதும் சரிதான் ரமணி. எங்க வெளியில போனாலும் ஒரு நாளாவது குடும்பத்தோட சேர்ந்து சிரிச்சு பேசி ஒன்னா சாப்பிடுற சுகமே தனி. என்ன வெங்கடேஷ் பண்றது, பிஸ்னஸ் விஷயமா யாரையாவது பார்த்தா சனி ஞாயிறுல தான் லஞ்சு டின்னர்னு ஒன்னா வெளியில போக வேண்டியிருக்கு. அப்பதான் வேலை முடியுது என்று சொன்னான். இல்ல ரமணி, நான் அதுக்காக எல்லா சனி ஞாயிறும் வீட்டில் இருங்கன்னு சொல்லலை. ஆனா இந்த மாதிரி டூரிங் பண்ற எல்லோரும் ஒரு நிமிஷம் நம்ம குடும்பத்தோடு குவாலிட்டி டைம்னு செலவு பண்ணி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு அப்பப்ப யோசிக்கிறது நல்லது. ஏன்னா சம்பாதிக்கிறதே மனைவி குழந்தைங்கன்னு சந்தோஷமா இருக்கதான் என்று சொன்னான். தெளிவா பேசுறீங்க நீங்க, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கொடுத்து வச்சவங்க தான் என்று சொன்னான். இல்ல ரமணி, என் குடும்பத்துல உள்ளவங்க கொடுத்து வச்சவங்க இல்லை என்று சொன்னான். ஏன் அப்படி சொல்றீங்க நீங்க? ரமணி திகைத்தான். ஒரு பெருமூச்சுடன் தொடங்கினார் வெங்கடேஷ். என்னோடது ரொம்ப அழகான குடும்பம் ரமணி. என் மனைவி இந்துமதி, குழந்தைகள் வருண், சுலக்ஷனா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அப்பா அம்மா பார்த்து வச்ச கல்யாணம். தன்னாலும் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தோம் ரமணி. நானும் இந்த மாதிரி டூரெல்லாம் போயிட்டு வருவேன். எத்தனையோ ஞாயிற்றுக்கிழமைகள்ல நான் வெளியூர்ல இருந்திருக்கேன். ஒரு வருஷம் முன்னாடி செகந்திராபாத் ஒரு மீட்டிங்குன்னு 4 நாள் தங்க வேண்டியதா போச்சு. வெங்கடேஷ் பேசி தொடர்ந்தார். இந்துவுக்கு இது வரைக்கும் 1-2 தடவை காய்ச்சல்னு தான் நான் டாக்டர்கிட்ட கூட்டிக்கிட்டு போயிருக்கேன். எங்க 2 குழந்தைகள் கூட நார்மல் டெலிவரி தான் என்று சொல்ல ஆரம்பித்தார். ரமணி மனதிற்குள் கவலைப்பட தொடங்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவ ரொம்ப ஆக்டிவா இருப்பா. அந்த சண்டே குழந்தைகள் 2 பேரும் வீட்டுக்கு வெளியில விளையாடிக்கிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சாயங்காலம் 4 மணிக்கு அவங்களுக்கு டிஃபன் பண்ணி கொடுத்துருக்கா அவ.
5 மணிக்கு வருண் தண்ணி குடிக்க வந்து பார்த்தப்ப இந்து படுக்கையிலேயே படுத்துக்கிட்டு இருந்ததை பார்த்துருக்கான். அம்மானு கூப்பிட்டு பதில் இல்லாம போனதால கிட்டக்க வந்து பார்த்து உடம்பு சில்லுன்னு இருக்கிறத பார்த்து கத்தி இருக்கான். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க டாக்டரை கூப்பிட்டு பார்க்க சொல்லும்போது எதுவுமே மிச்சமல்ல ரமணி என்று சொன்னான். ரமணிக்கு இதயம் கணக்க தொடங்கியது என்று தான் சொல்ல வேண்டும். நான் விஷயம் தெரிஞ்சு வீட்டுக்கு போனப்போ அவளை தரையில படுக்க வச்சிருந்ததும் குழந்தைங்க ரெண்டும் ஒரு ஒரு பக்கம் அழுதுகிட்டு நின்னதும் என்னால மறக்கவே முடியாது ரமணி என்று பேச ஆரம்பித்தார். எப்படி வெங்கடேஷ் நடந்தது இது என்று கேட்டான். உடம்புல உள்ள ரத்தமெல்லாம் மூளை பக்கமா திசை திரும்பி ஓடும்போது அந்த ப்ரெஷர் தாங்க முடியாம ரத்த நாளங்கள் வெடிச்சிருக்கு. டாக்டர் இதை 1 in 1 million கேஸ்ன்னு சொன்னார். எல்லாமே ஒரு 5 நிமிஷத்துல முடிஞ்சிருக்கு என்று சொன்னார். ஒருவேளை நான் அவ பக்கத்துல இருந்து தண்ணி கொடுத்து உடனே டாக்டரை கூப்பிட்டு இருந்தா அவளை காப்பாத்தி இருக்கலாமோ என்னவோ. இன்னைக்கு என் பொண்ணு அம்மா இல்லாம தானா தலையை வாரி பின்னிக்கிட்டு ஸ்கூல் போகிறத பார்த்தா இப்படி ஊர் ஊரா போய் சம்பாதிச்சு என்னத்தை செய்தோம்னு தோணுது ரமணி என்று சொன்னார். வீடு குழந்தைகள்னு இருந்த என் பொண்டாட்டியோட சாவுக்கு நான் தான் காரணமாயிட்டேன்னு மனசுல ஏதோ ஒன்று அரிச்சுக்கிட்டே இருக்கு. என் குழந்தைகளுக்காவது ஒரு குறையும் இல்லாம பார்த்துக்கணுமேனு தான் என்ன ஆனாலும் வீக்கெண்ட்ஸ்ல வீட்டுக்கு போயிடுறேன் என்று சொன்னார். ரமணிக்கு யாரோ தன் மேல் ஒரு சுமையை இறக்கி வைத்தார் போல இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக சென்னையில் வீட்டுக்கு பசங்களை கூட்டிக்கிட்டு வாங்க வெங்கடேஷ். பெங்களூரில் இறங்கும் போது முகவரிகள் கைமாறின என்று தான் சொல்ல வேண்டும். பெங்களூரில் கம்பெனியை பாதிக்காத வகையில் தன் திட்டத்தில் சில மாற்றங்களை செய்ய வேண்டியிருந்தது ரமணிக்கு. நான் சனிக்கிழமை ராத்திரி 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன். சண்டே எல்லோரும் கிஷ்கிந்தா போலாம். சந்தோஷம்தானே? குழந்தைகள் கிட்டையும் சொல்லு. போனை வைத்ததும் நிம்மதியாக இருந்தது ரமணிக்கு என்றான்.